தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இனிய நண்பர், ஆத்ம சகோதரர், பிரபல ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் சனிப்பெயர்ச்சி பலன்களை நமக்கு தந்திருக்கிறார். நம் தெய்வகடாட்சம் நேயர்களுக்காக தந்திருக்கிறார். ரிஷபராசி நேயர்களுக்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். ரிஷபராசி நண்பர்களே, அன்பர்களே, வணக்கம். நீங்கள் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த சனிப்பெயர்ச்சியில் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும், சரளமான பணவரவுகள் இருக்கும், சந்தோஷம் கூடுதலாக பிறக்கும், நம்பிக்கையுடன் உங்கள் பணிகளில் ஈடுபடுவீர்கள். நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்து மன நிறைவுடன் வாழக்கூடிய காலகட்டம் இது. குடும்பத்தில் திருமணம் முதலான சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைப்பதற்கான தருணமும் இந்த சனிப்பெயர்ச்சிக்கான காலகட்டம். புதிய முதலீடுகளில் தைரியத்துடன் ஈடுபடுவீர்கள். அதில் உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்தி மிக பெரிய வெற்றியையும் சந்திப்பீர்கள். பழைய கடன்கள் வசூலாகும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். உங்கள் எதிரிகளுடைய பலம் குறையும் என்பது மிக மிக முக்கியம். வீடு வாகனம் வாங்குகின்ற யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு தேடி வரக்கூடிய காலம் இது. வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடமாற்றங்கள் கிடைப்பதற்கான சூழலும் அமையும். மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும் என்ற போதும் அவர்களிடம் மரியாதைக்குரிய வகையில் தொலைவில் இருந்தபடியே பழகிக்கொள்வது சற்றே நல்லது. வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் கூட பொறுமையுடன் செயல்படக்கூடிய தருணம் இது. அவற்றை நீங்கள் சமாளிக்கவும் செய்வீர்கள். உங்களுடைய சமயோஜித புத்தியால் பிரச்சனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தாங்கள் சார்ந்திருக்கிற கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள், நற்சான்றிதழை பெறுவீர்கள். உங்களுடைய கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து ஆகியவை உயரக்கூடிய காலகட்டம் இந்த சனிப்பெயர்ச்சிக்கான தருணம். கலைத்துறையினரை பொறுத்தவரையில் படிப்படியான வளர்ச்சியை நீங்கள் காண்பீர்கள். புதிய வாகனங்களை வாங்குகின்ற வாய்ப்பு, யோகம் கிடைக்கப்பெறும். பெண்மணிகளை பொறுத்தவரை ரிஷபராசி பெண்மணிகளே, குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டிலிருந்து இன்பமான இன்பகரமான செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை வந்தடையும். கணவரிடம் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வீர்கள்.
மாணவர்கள் மாணவிகள் படிப்பில் வெற்றி வாகை சூடுவீர்கள். உங்கள் ஞாபக சக்தி அறிவாற்றல் அதிகரிக்கக்கூடிய தருணம் இது. அதே நேரத்தில் விளையாடும் நேரங்களில் கவனமாக இருங்கள். பெற்றோர்களின் ஆதரவோடு உங்களுடைய எதிர்கால கல்வி திட்டங்களை செம்மையாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ரிஷபராசி நண்பர்களுக்கான அன்பர்களுக்கான பலன்கள். வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். பெருமாளுக்கு முடிந்தால் துளசி மாலை சார்த்தி அவரை ஆராதனை செய்யுங்கள். வாழ்வில் சகல வளமும் நலமும் பலமும் பெறுவீர்கள் என்பது உறுதி. வாழ்த்துக்கள்.